డాడీమా నీకు ఒక 2, 3 పిల్లో తీసి పెట్టుకొని సాన్సి పుష్ప చూడమ్మా, ట్రై చూడమ్మా. నువ్వేం ట్రై చేసి ట్రై చేసి. எப்பா விக்டர் வந்துட்டியாப்பா? ஏன் ராம் உனக்கு சண்டே லீவ் இருக்க மாட்டேங்குது? ஹாய் ஜெகன், ஹாய் செல்வம்.
பொய். அவர் லைவ்ல நான் இது நெட்டு வச்சுதான் அவர் எல்லார்ட்டையும் பேசிடுவாரு.
அப்படியாப்பா, சந்தோஷம்.
பேசி காலி பண்ணிட்டு பகல் ஃபுல்லா நைட்ல லைவ் வர்றதுக்கு நெட் இருக்காது.
ம்.
அதான்
ஹாய் ஜாக் 003, எப்படி இருக்கேள்? லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க.
கேட்டா நெட் இல்லக்கான்றது. அக்கா
Thank you Kavi, Kavya, Kavya.
அவரை நம்பாதீங்க, அவரு பொய் சொல்றாரு.
தெரியல ராம், வருவாங்க. நேத்து எப்பயோ வந்தாங்களே, நீ போனதுக்கு அப்புறம் வந்தாங்கன்னா எப்போ ஞாபகம் இல்லை. அபிநாத் ஹாய். ஆர்த்தி, சரண்யா இருந்தாங்க நேற்று நைட் ஃபுல்லா இருந்தாங்க, நீ இல்ல. சாப்பிட்டேம்மா கவி. ஏய் விளக்கமாறு.
ஓ அப்படியா? பேசு பேசு சாமி, நீ பேசுவ, எல்லார்ட்டையும் பேசுவ. உனக்கு என்ன வேலை? நீ யாரு சொல்லிதான் தெரியணுமா? பிளே பாய் தானே? Play boy Ram, play boy Ram. ஒழிக ஒழிக ஒழிக.
మా మాట మాట్లాడకమ్మా, వద్దుమా ప్లీజ్.
அது மன இதுதானே சொல்றேன்.
అది ఏం చెప్పవద్దు.
சரி.
ఒక్కొక్క మాటలన్నీ వద్దు.
ராம் இருக்கியா?
హాయ్ தேவா.
அப்படி சொல்லக்கூடாதா?
விக்டர் ஆக்சுவலா வந்து உங்களை பிளாக் பண்ணிருக்க மாட்டாங்க.
ஓகே.
ஹாய் சீனு. இது டைம் அவுட் கொடுத்துருப்பாங்க. ஒன்று வேற ஒருத்தவங்க தப்பா கமெண்ட் பண்ணப்போ நீங்க உங்க கமெண்ட்ஸை கவனிக்காம பண்ணிருப்பாங்க. இல்லைன்னா எப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா நீங்க கமெண்ட் தப்பா போட்டிருக்க மாட்டீங்க. ஹாய் கார்த்தி. ஸோ தெரியல, விடுங்க, எப்படியோ ஒன்று வந்தாச்சுல்ல. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க ராம்? என்ன சாப்பிட்ட? இன்னைக்கு டே நல்லா போச்சா எல்லாருக்கும்?
அவரு நம்பாதீங்க, அவரு அப்படிதான் பிளே பாய் ராம். பிளே பாய் ராம் இருக்கியா?
ஹாய் ஷாம், எப்படி இருக்கீங்க? Welcome. Hi, சாப்பிட்டேன்ப்பா. ஹாய்.
கச்சா மேங்கோ ராம் இருக்கியா?
முத்துக்குமரன் ஹாய். ஆமா. Good night. Selvi, Muthuselvi hello.
அசிங்கமான ராம் இருக்கியா? ஒல்லி குச்சி ராம் இருக்கியா?
என்ன மானங்கெட்டவங்கள வேற பொழப்பு இருந்தா போய் பாருங்க டேய் போடா. வந்துட்டானுங்க. ஏன்டா இப்படி இருக்கீங்க? எத்தனை வாட்டி சொன்னாலும் கேட்காம. நல்லா இருக்காங்க நாகராஜன். நீங்க எப்படி இருக்கீங்க? பேர் வச்சா சொல்றேன்ப்பா. ஹாய் செல்வம். பேர் வச்சா கண்டிப்பா சொல்றேன். சரியா?
அந்த ராம் ஓடிட்டாரு. இதானே?
ஆமாப்பா சர்ச். கரெக்ட். ராம் இல்லை வருவாங்க. Good night sir. Idli தான்ப்பா சாப்பிட்டேன். வேற எந்த ஸ்பெஷலும் இல்லை. சேட்டர்டே எங்கள் வீட்டில் ரொம்ப டல்லாக தான் போகுது.
ஆமாப்பா, இன்னைக்கு ரொம்ப சோகமா போகுது.
சரிம்மா, வீடு தான் அப்புறம் மட போட மாட்டை எடுத்துட்டு பிடிச்சி மரியாதைங்க மாட்டை இருக்குது. ஹாய் ராஜேஷ், சாப்பிட்டாச்சுப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஆடிப்பெருக்கு வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நீங்கள் சிங்கப்பூரா? ஓகே. சர்ச் என்ன சாப்பிட்டீங்க? Okay, take care. Bye Selvam. பாய்ப்பா. போகிறது.